ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய உயிரான துணையை உன்னிடத்தில் இருந்து பிரித்து வேறு ஒருவர் அடைய நினைக்கின்றன. ஆனால் அதை சாத்தியமாக்க உன் அப்பன் முருகன் நான் விட மாட்டேன் தங்கமே. உன்னுடைய உயிரான துணை உனக்கு மட்டும்தான். உன்னுடைய மனம் சோம்பலை காட்டிலும் அதனை வென்று உற்சாகமாக உன்னுடைய கடமைகளை செய்ய தொடங்கு. இப்போதுதான் உன் முன்னேற்ற காலம். நீ நினைத்ததும் எதிர்பார்த்ததும் அனைத்தும் நடக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய உயிரான துணையை உன்னிடம் இருந்து பிரித்து வேறு ஒருவர் அடைய நினைக்கின்றன. அது வேறு யாரும் இல்லை தங்கமே, உன்னுடைய தோழிதான். உனக்கும் உன்னுடைய துணைக்கும் எப்படியாவது சண்டை வந்துவிடும் என்ற நோக்கத்தில் இருந்து கொண்டே இருக்கிறாள். ஆனால் நிச்சயமாக அவ்வாறு நடக்காது தங்கமே. ஏனென்றால் நீயும் உன்னுடைய துணையும் எந்த அளவிற்கு அன்பாகவும் பாசமாகவும் உள்ளீர்கள் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். அப்படி இருக்கையில் யார் எது சொன்னாலும் நீ காதில் வாங்கி கொள்ளாதே. உன் துணையை பற்றி அவதூறாக கூறினாலும் அதை பற்றி நீ கொஞ்சம் கூட யோசிக்காதே தங்கமே. ஏனென்றால் உன்னையும் உன் துணையையும் பிரிக்க நினைக்கின்றன. நிச்சயம் அவர்களுக்கான தண்டனையை நான் கொடுத்து விடுவேன். அவர்களுக்கு இன்று நடப்பதை பார்த்து நீயே ஆச்சரியப்படுவாய் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் பல சோதனைகள் வந்தாலும் அதனால் உன் மனம் உடைய வேண்டியதே இல்லை. நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதாலே அந்த சோதனைகள் உன்னை காயப்படுத்தாது. போலியான உறவுகள் விலகினாலும் கவலைப்படாதே தங்கமே. அது உனக்கு உண்மையான உறவை அறிய வழி காட்டுதலாக மட்டுமே வந்தது. உன்னுடைய மனம் எப்போதும் நேர்மையோடு இருந்தால் என்னுடைய அருளால் உனக்கு நல்லதே நடக்கும். தைரியமாக உன் பாதையில் நடந்து கொள். எதிர்பார்த்ததை விட அதிகமான நன்மையை நான் உனக்கு தருவேன். நிச்சயம் உன்னை எப்படியாவது உன் துணையுடனே நான் இருக்க செய்வேன் தங்கமே. இது என்னுடைய தெய்வ வாக்கு. நிச்சயம் உன்னை சூழ்ந்து எத்தனை சூழ்ச்சிகள் நடந்தாலும் அத்தனை சூழ்ச்சிகளில் இருந்தும் உன்னை நான் காப்பாற்றி விடுவேன். ஏனென்றால் என்னுடைய அருள் எப்பொழுதும் உன்னை சுற்றியே இருக்கும். அதனால் தயக்கம் இல்லாமல் இரு, நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.